Hey everyone, welcome back to V2 Traders. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனிஸ்லாம் Q2 ரிசல்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ Q2 ரிசல்ட்டை பேஸ் பண்ணி நம்ம என்ன ஸ்டாக்ஸ்லாம் ஸ்விங்குக்காக செலக்ட் பண்ணி இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 ஸ்டாக் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அது என்னென்ன ஸ்டாக்னு சொல்லிட்டு பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா வாரி ரினியூவபிள். ஸோ அதோட குவார்டர் ரிசல்ட் வந்து எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்றத முதல்ல பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா வாரி ரினியூவபிள்ஸ். ஸோ வாரி ரினியூவபிள்ஸோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருந்திருக்கு. ஸோ இயர் ஆன் இயர் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வந்து 48% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் எபிட்டாவும் பார்க்குறப்போ 121% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. So net profit and earning per share ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 117% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ குவார்டர் ஆன் குவார்டர் பார்க்குறப்பவும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ சேல்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக வந்து 603 க்ரோஸ் தான் இருந்தது, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 775 வந்திருக்கு. அண்ட் எபிட்டாவும் பார்க்குறப்போ 118லேருந்து 158 வந்திருக்கான். அண்ட் நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா 86.4 க்ரோஸ்லேருந்து 116 க்ரோஸ் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ஏர்னிங் பர் ஷேருமே பார்த்துங்க 8.29 ருபீஸ் தான் இருந்தது, இப்போ வந்து 11.16 ருபீஸ் வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கு. Okay fine. So இந்த ஸ்டாக்ஸ் வந்து நம்ம ப்ரீவியஸாகவே கன்சிடர் பண்ணிட்டோம். நீங்க INSTAGRAMல என்ன ஃபாலோ பண்ணலாம், INSTAGRAMல ஃபாலோ பண்ணீங்க. என்ன ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ INSTAGRAMல தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட போஸ்ட் எல்லாமே ரெகுலராக போட்டுட்டு இருப்பேன். ஸோ வீடியோவாக மேக் பண்ணி போகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகலாம். ஸோ இதுக்கப்புறம் வீடியோவும் அட் அ டைம்ல வந்து வந்துடும். ஸோ எண்ட் ஆஃப் the டேக்குள்ள இதுக்கப்புறம் வீடியோ வந்துடும். பட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் INSTAGRAM தான் போஸ்ட் பண்ணுவேன். நீங்க என்ன INSTAGRAMல ஃபாலோ பண்ணீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு உடனே வந்து போஸ்ட் கிடைச்சிரும். உங்களால ஈஸியாக கன்சிடர் பண்ண முடியும் அனலைஸ் பண்ணிட்டு. ஓகேங்களா, ஃபைன். வாரி ரினியூவபிள் டெக்னாலஜி ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Q1 ரிசல்ட்லேயே செலக்ட் பண்ணி நம்ம ஸ்விங்காக கன்சிடர் பண்ணி என்ட்ரி எடுத்திருந்தோம். ஸோ அது ஸ்டில் வந்து என்ட்ரிஸ் தான் இருக்கு. ஸோ நம்ம Q1 ரிசல்ட்டை பேஸ் பண்ணி என்னென்ன ஸ்டாக்ஸ்லாம் எடுத்திருந்தோம், அதோட PNL statement என்னன்றது அப்கமிங் வீடியோஸ்ல நான் கொடுக்குறேன். ஓகேங்களா. ஸோ இப்போ Q2 ரிசல்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வாரி ரினியூவபிள் டெக்னாலஜி வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால இதுலையுமே நான் கன்சிடர் பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸாகவே கன்சிடர் பண்ணிட்டோம். ஸோ கன்சிடர் பண்ணப்போ என்ன ப்ரைஸ் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1228 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கன்சிடர் பண்ண ப்ரைஸ் அதுதான் இந்த கிரீன் லைன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே மேலே ஏறிட்டான். ஸோ இப்போ உங்களால் இதை கன்சிடர் பண்ண முடியாது. இருந்தாலுமே நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணி வச்சிடுறேன். நம்ம Q2ல என்னென்ன செலக்ட் பண்ணி வச்சிருக்கோன்றதை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். ஓகேங்களா, ஃபைன். செகண்ட் ஸ்டாக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் நிக்கோ. ஸோ இந்த ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் நல்லாவே கொடுத்துருக்கோம். ஸோ இயர் ஆன் இயர் பார்க்குறப்போ சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 45% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அண்ட் எபிட்டாவும் பார்த்தீங்கன்னா 93% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 407% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அண்ட் ஏர்னிங் ஷேரும் பார்த்தீங்கன்னா 409% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ குவார்டர் அண்ட் குவார்டர் பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வந்து 1649லேருந்து 1781க்கு வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அண்ட் எபிட்டாவுன்னு பார்க்குறப்போ 315லேருந்து 327க்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் நெட் ப்ராஃபிட் பார்க்குறப்போ 93 க்ரோஸ் தான் வந்தது. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 105 க்ரோஸ் வந்து நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. ஏர்னிங் பர் ஷேரும் பார்க்குறப்போ 0.96 ருபீஸ்லேருந்து 1.08 ருபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ஓவரால் ரிசல்ட்னு பார்க்குறப்போ நல்லாவே கொடுத்துருக்கோம். ஸோ இது நம்ம எந்த ப்ரைஸ்ல கன்சிடர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70.50 தான் இந்த கன்சிடர் பண்ணியிருக்கோம். ஸோ அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 78ல இருக்கு. ஸோ நல்லாவே இதுவும் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஸோ இதுவுமே உங்களால் இப்போதைக்கு கன்சிடர் பண்ண முடியாது. ஸோ எக்ஸாம்பிளுக்கு இது சப்போஸ் இது கீழே வந்துச்சுன்னா நீங்கள் வேணால் கன்சிடர் பண்ணிக்கலாம். சோஃபார் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டாக்குமே நல்ல ஒரு அப் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கான். ஸோ இது ரெண்டுமே உங்களால் இப்போ கன்சிடர் பண்ண முடியாதுன்னு நான் நம்புறேன். ஸோ தேர்ட் ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா IOCL Indian oil corporation தான் மூணாவது ஸ்டாக்காக கன்சிடர் பண்ணியிருக்கோம். ஸோ அது என்ன ரிசல்ட்னு பார்ப்போம். ஸோ IOC அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் பார்க்குறப்போ சேல்ஸ் வந்து வெறும் 2% தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அண்ட் எபிட்டான்னு பார்க்குறப்போ 369% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 1388% வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அண்ட் ஏர்னிங் ஷேரும் பார்த்தீங்கன்னா 4717 வந்து நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, ஏர்னிங் பர் ஷேரும் நெட் ப்ராஃபிட்டும். ஸோ இது இயர் அண்ட் இயர் பார்க்குறப்போ. ஸோ குவார்டர் அண்ட் குவார்டர் பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ குவார்டர் அண்ட் குவார்டர் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ நம்ம மெயினாக பார்க்கறது நெட் ப்ராஃபிட் பார்ப்போம். ஸோ நெட் ப்ராஃபிட் வந்து 6808 வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் குவார்டரில் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ செப்டம்பர் குவார்டர் பார்த்தீங்கன்னா 8191 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோ க்ரோஸ் வந்து நல்லாவே ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. ஏர்னிங் பர் ஷேரும் பார்க்குறப்போ 4.83 ருபீஸ் வந்து இருந்துச்சு. இப்போ 5.54 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்னிங் பர் ஷேர் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இது செப்டம்பர் பார்க்குறப்போ எல்லாமே மைனஸ்ல இருந்தது, நெட் ப்ராஃபிட்டும் சரி ஏர்னிங் பர் ஷேரும் மைனஸ்ல இருந்தது. ஸோ இந்த குவார்டர் நல்லாவே கொடுத்துருக்கு. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அப் மூவ்மெண்ட் கொடுக்குன்றது என்னோட எக்ஸ்பெக்டேஷனா இருக்கு. ஸோ இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா லெவல் 3 ஸ்டாக்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ இன்னும் லெவல் 2 ஸ்டாக்ஸ், லெவல் 1 ஸ்டாக்ஸ்லாம் அப்கமிங் ரிசல்ட் வர வர நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சூஸ் பண்ணி நான் உங்களுக்கு வீடியோ வந்து ரெகுலராக கொடுக்குறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லெவல் 3 ஸ்டாக்ஸ், இந்த மூணுமே லெவல் 3 ஸ்டாக்ஸ் தான். ஸோ IOCL எந்த பிரைஸ்ல நான் கன்சிடர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 155.21 தான். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட்லேயே கிடைக்குது, 154.65 வந்து டிஸ்கவுண்ட்லேயே கிடைக்குது. ஏன்னா நான் நேற்று வந்து என்ட்ரிஸ் எடுக்கிறப்போ 155.21ல தான் இருந்தது. ஸோ நீங்கள் இதை கன்சிடர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் ஓன் அனாலிசிஸ் பண்ணிட்டு அப்புறம் கன்சிடர் பண்ணுங்க. இப்போ டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லேயே கிடைச்சிருக்கு. ஸோ இம்பார்ட்டன்டான டிஸ்க்ளைமர், நான் வந்து செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது, இது ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் வீடியோவும் கிடையாது. இது வந்து ஜஸ்ட் ஒரு நாலேஜ் பர்பஸ்க்காக மட்டும் தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் என்ன ஸ்டாக் கன்சிடர் பண்ணியிருக்கேன்றதை மட்டும் தான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க இந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணணும்னா ஓன் அனலைஸ் பண்ணிட்டு அப்புறம் கன்சிடர் பண்ணுங்க. ஸோ இந்த மூணு ஸ்டாக்குமே லெவல் 3 ஸ்டாக்ஸ் தான். ஸோ லெவல் 3 ஸ்டாக்ஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுக்குன்றது என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோலேயே போட்டிருப்பேன், இந்த பிளேலிஸ்டோட ஃபர்ஸ்ட் வீடியோல இருக்கும். ஸோ இருந்தாலும் சொல்றேன், என்னோட லெவல் 3 ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 15 to 20% வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்றேன். And 3 months of holding period இருக்கும். ஸோ அப்கமிங் ரிசல்ட் வர வர லெவல் 2 லெவல் 1 ஸ்டாக்ஸ் நம்ம அப்கமிங் வீடியோஸ்ல பார்க்கலாம். ஸோ கூடிய சீக்கிரமே வந்து பார்த்தீங்கன்னா குவார்டர் 1 ரிசல்ட்டை பேஸ் பண்ணி நான் செலக்ட் பண்ண கன்சிடர் பண்ண ஸ்டாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் எவ்வளோ PNL கொடுத்துருக்கு அப்படின்றது. Thank you, bye bye.